இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ராஜா ராணி serial விஜய் தொலைக்காட்சியில் ஒரு காலத்தில் ஹிட்டாக ஓடின ஒரு தொடர். பிரவீன் பென்னட் இயக்கி சஞ்சீவ் மற்றும் ஆலியா மனசா முதன் முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல்ல ரெண்டு பேரும் இணைஞ்சு டாப் ஜோடியா நடிக்க காதலர்களா மாறி நிஜத்திலையும் இணைஞ்சிருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருக்காங்க. அண்மையில பிரம்மாண்டமாக வீடு கட்டியிருந்தாங்க. விலை உயர்ந்த கார், போட் ஹவுஸ்னு வாங்கியிருந்தாங்க. அடுத்தடுத்து வாழ்க்கையில முன்னேறிட்டு வர இவங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் ஏராளம். அண்மையில ஒரு பேட்டியில serial நடிகர் சஞ்சீவ் காதலிக்கும் பொழுது தனக்கும் ஆலியாவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து பேசியிருக்காரு. அதுல அவரு, நாங்க காதலிக்கும் பொழுது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. அது பெரிய பிரளயமா மாறியிருந்தது. இதனால அவரு நான் சீரியல்ல நடிச்சா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டுல இருந்து பெற்றோரை அழைச்சிட்டு வந்து பெரிய பிரச்சனை செய்ய ராஜாராணி serial நிற்கும் அளவுக்கு போயிடுச்சு. அந்த பிரச்சனையில இவங்க தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்ததுனால வீசிங் வந்துடுச்சு. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ நான் நடிச்ச கதாபாத்திரத்துல வேறொரு நடிகரை வச்சு நடிக்க வச்சாங்க. என் கண்ணு முன்னாடியே ஆடிஷனும் நடந்திருந்தது. இதையடுத்து ஆலியாவே ஒரு நாள் சமாதானமாகி என்ன நடிக்க சம்மதிச்சாங்க. அப்போ முழு பிரேக்கப்ல இருந்தோம். வருவோம், நடிப்போம், அவங்க அவங்க அறைக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் ஆலியாவே என்னோட நண்பர் மூலமா தூது விட்டு பேச ஆரம்பிச்சாங்க. இது எல்லாம் ஒரு வாரத்துல நடந்து முடிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.